ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பிரியாணி சாப்பிட கேசவன் ப்ரோ வந்திருந்தாரு. ஸோ அவரோட யூடியூப்லேயும் நேற்று நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரோட சப்ஸ்கிரைபர் ஆகிய மக்கள் நீங்கள் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, கமெண்டும் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்கவும் சந்தோஷமா இருந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு சில கமெண்ட்லாம் டே யாசர் நம்ம ஊர் பையன்டா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ஃபன்னான மூமெண்ட்டாக என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்ப்போம். வீட்டுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெண்டு யூடியூபர் வந்திருக்காங்க. நல்லா கவனிக்கலன்னா எப்படி மக்களே சொல்லுங்க.
சொல்றான் பாருங்க.
ஹாய் ப்ரோ,
Hi bro, hi hi.
வாங்க.
Okay bro, இனிய ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள்.
Thanks thanks.
Okay okay bro, போலாமா?
போலாம். ரமலான்னா நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறோன்னு கேட்குறீங்களா? நம்ம நோம்போட ஸ்பெஷலு ஆக்சுவலாக இந்த ரமலான் பார்த்தீங்கன்னா நம்ம 30 நாள் வந்து விரதம் இருக்கும்ல, அல்லாக்காக ஃபாஸ்டிங் இருக்கும்.
ஆமா. ஓகே. வாவ் மக்கள், ஜீரக சம்பா பிரியாணி வாசம். கண்டிப்பா சாப்பிட்ற அழகே தனி. தேவையில்லை
பசிக்குது ப்ரோ, எனக்கு பசிக்குது.
எங்களுக்கு அந்த ருசியான பிரியாணி தான் வேணும். போலாமா ப்ரோ?
வந்த வேலையை பார்க்கலாம் ப்ரோ.
போகலாம் ப்ரோ.
ஓகே வாங்க.
இங்கே கொஞ்சோண்டு தேய்ச்சி
காதுக்கு பின்னாடி பண்ணும்.
ஓ
தேய்ச்சி விட்டு இங்கே இந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கனால நல்லா ஸ்மெல் வேக்க வேக்க வந்துட்டே இருக்கு. ஹெவியாக இருக்குது.
மணி கம் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்ம வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் யாசர். நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கேசவன் ப்ரோ வந்திருக்காரு. அங்கே தெரியுதுங்களா? அவர் அங்கே விளாக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரம்ஜானுக்கு சாப்பிட வந்திருக்காரு. அவர் இன்றைக்கி ஒரு விளாகாக அதை போட போகிறாரு. நம்ம யதார்த்தமாக நடக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம எழுத்தாப்புல வீட்டுக்காரர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதை நம்ம விளாக் எடுத்து போட போகிறோம். வாங்க அப்படியே பக்கத்தில் போய் பார்ப்போம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், மோனு வேல்டு நிற்கிறான் பாருங்க, நம்ம மோகன் நிற்கிறான் பாருங்க. ப்ரோ ஹாய் ப்ரோ,
hi bro, hi hi.
வாங்க.
Okay bro, இனிய ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள்.
Thanks thanks.
Okay okay bro, போலாமா? பிரியாணி ரெடியா?
போகலாம் வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்கு, இன்னொரு தம்மில் வெயிட்டிங்கில் இருக்கு.
தம்மில் வெயிட்டிங் இருக்கு.
ஆமாம் போகலாம் வாங்க.
ஓகே ப்ரோ, போலாமா? ஓகே மக்கள், நம்ம யாசர் என்ன சொல்றாருன்னா இந்த ஆலமரத்தை பத்தின அதிசயங்களை சொல்றாரு. எங்களுக்கு ஆலமரத்தை பத்தின அதிசயம் தேவையில்லை,
பசிக்குது ப்ரோ, எனக்கு பசிக்குது.
எங்களுக்கு அந்த ருசியான பிரியாணி தான் வேணும். போலாமா ப்ரோ?
வந்த வேலையை பார்க்கலாம் ப்ரோ.
போகலாம் ப்ரோ.
ஓகே வாங்க மக்கள், போலாம். ஹாய் மக்கள், நம்ம யாசர் வந்து பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இங்க எழுத்துப்பட்டா போறோம்.
மைக் எங்கிட்ட இருக்கு?
அப்படியா?
கேட்கணும்டா மைக்கு.
கேக்குங்க.
ஓகே ஓகே ப்ரோ.
பழைய வீடு, அம்மாவோட அத்தா கட்டின வீடு போட்டிருக்கு பாருங்க, 1976.
எங்க ப்ரோ?
இந்தா இங்கே இங்கே பாருங்க.
ஆ ஓகே, அதான் ரைட்டு மக்கள், இதான் வருங்க 1976.
ஆ ஆமாம்
ஓகே சூப்பரு
என் வீட்டோட கதையில வேணாம்டா, பசிக்குதுடா.
ப்ரோ.
பசிக்குது. நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரியுது.
அப்புறம் நில்லுங்க.
ஆனால் உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் நான் பார்த்தேன். பட் பிரியாணி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிருச்சுன்னு ஒரு 10 நிமிஷம் தம்முல இருக்காமா வெயிட்டிங்கில் இப்போ தான் சொன்னாங்க.
ஓகே, தப்பு இல்லை ப்ரோ.
இதுதான் நீங்கள் சொன்ன அந்த மைக்கா லேட்டஸ்ட்டா?
ஆ
இது நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்க்க.
ஆ சரி, இந்த பாக்கி விட்டுக்கிறேன்.
சார்ஜ் நிற்குதுங்களா அந்த அளவுக்கு?
ம் ம்
ஆ
என்ன வடிவேல் படத்தை சுத்தி சுத்தி எடுத்து நீ ஒரு குறுக்கால ஆயிட்டு இருக்கிறது.
ஓகே சார், சொல்லுங்கள்.
ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ. இப்போ வந்து ரமலான்னா நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு கேட்குறீங்களா? நம்ம நோம்போட ஸ்பெஷலு ஆக்சுவலாக இந்த ரமலான் பார்த்தீங்கன்னா நம்ம 30 நாள் வந்து விரதம் இருக்கும்ல, அல்லாக்காக ஃபாஸ்டிங் இருக்கும்.
ஆமாம். ஓகே
அந்த 30 நாள் ஃபாஸ்டிங் இருந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறதை தான் நம்ம ரம்ஜான் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நேரமாக வந்து பெருநாள் தொழுகைன்னு ஒன்று நடக்கும்.
ஓகே
அந்த தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச உதவிகளை சில பேர்த்துக்கு பணமாவோ தானமாவோ கொடுத்துட்டு போய் தான் நம்ம தொழுவே போகணும்.
ஓகே.
ஏன்னா இந்த அன்னைக்கு யாரும் வந்து ஒரு புது துணி போடாமையோ ஒரு பட்னியாவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ம் ம் ம்
30 நாள் நம்ம விரதம் இருக்கிறோம்ல. இப்போ நான் நினச்சேன்னா வீட்டுக்குள்ளே தனியாக இருப்பேன். ஒரு குடத்துல நான் ஒரு சொம்பு தண்ணி மருந்து குடிச்சேன்னா யாருக்கா தெரிய போதா?
ம் ம் ம்
தெரியல. ஆனால் கடவுள் என்னை பார்க்குறான், அந்த நம்பிக்கை. நம்ம நோன்பு இருக்கிறனால கடவுளுக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல, நம்மளோட நம்பிக்கை அதிகரிக்கும். அல்லாஹ் நம்மளை பார்க்குறான், நம்ம இப்படி தான் இருக்கணும்னு.
ம் ம் ம்
நோம்பு டைமில் பார்த்தீங்கன்னா மற்ற நேரத்தோட இந்த நேரத்தில் வந்து அதிகமாக வந்து இந்த தான தர்மங்கள் செய்வாங்க.
ம்
எல்லா நேரத்துலையும் செய்கிறது நன்மை தான், பட் இந்த நேரத்தில் செய்கிறது வந்து பல மடங்கு அதிகரிக்கும்.
ம் ம்
அதனால இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாத்துக்குமே தான தர்மம் வந்து வாரி வாரி இந்த மாதத்தில் இறைப்பாங்க. அதுதான் இந்த மாதத்தோட ஒரு சிறப்பு.
சிறப்பு.
30 நாள் சிறப்பாக எப்படி போச்சுன்னே தெரியல, டக்குன்னு போயிடுச்சு.
போயிடுச்சு சொல்கிறீங்கல்ல, எப்படி எத்தனை வேளை சாப்பிடுவீங்க எப்படி?
ஆமாம், 30 நாள் விரதம் கணக்கு.
ஆ
இப்போ வந்து நம்ம காலையில் எந்திரிக்கிறோன்னு வைங்களேன், ஒரு 4:40லாம் லாஸ்ட் டைம் இருக்கும்.
ஆ
அந்த 4:40க்குள்ளே நம்ம சாப்பிட்றணும்.
ஆ ம்
அதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அரை வயிறு சாப்பாடு, கா வயிறு தண்ணி, மீதி கா வயிறு எம்டியாக தான் இருக்கணும்.
ம் ம் ம்
ஃபுல்லாக வந்து நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி
ம்
ஃபுல்லாக நான் சாப்பிடணும்னு சொல்லி நிறையா சாப்பிட்டு நிறையா நான் தண்ணி குடிச்சேன்னா அப்படி வைக்கவே கூடாது.
ஓ
எப்போவுமே அரை வயிறு சாப்பாடு, கா வயிறு தண்ணி, மீதி கா வயிறு எம்டியாக இருக்கணும். அப்படி வச்சோம்னா தான் நமக்கும் நல்லா இருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும். ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா திருப்தியாக இருக்காது. அதே மாதிரி சாயங்காலம் 6:30, 33, 34 ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் டைம் மாறும்.
ம்
அந்த டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி டைம் வச்சு நம்ம நோம்பு திறந்துடும்.
நோம்பு திறப்பு.
நோம்பு திறக்கிறப்ப ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழத்தில் திறந்துட்டு அப்புறம் தண்ணி, அப்புறம் கஞ்சி, வடை, ஜூஸு எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஓகே.
பட் நைட்டு சாப்பாடு பெருசாக இழுக்காது. இதை குடிச்சுன்னா வயிறு ஃபுல்லாக இல்லை, காலையிலேருந்து தண்ணி தாகம், தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கும்.
ஆ ஆ ஆ
இதை குடிக்கிறப்ப உங்களுக்கு சாப்பிட தோணாது. பெருசிருச்சு.
இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுற விதமாக பிரியாணி.
செலிப்ரேட் பண்ணுறோமா காலையில் போய் ப்ரே பண்ணிவிட்டு எல்லாம் புது ட்ரெஸ்லாம் போட்டு எல்லாம் ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வீட்டில் அதுக்காக தான் பிரியாணி செய்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம்.
ஓகே, அதுதான் ரமலான்.
ஆமாம், அதான் ரமலான்.
ப்ரோ நம்ம வந்துட்டு இது எப்படி நம்ம தண்ணி குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், அது மாதிரிலாம் இருக்குல்ல.
சூப்பர்.
விரதம் வச்சா அது மாதிரி கிடையாது.
ஆமாம். ஆ
அவன் வந்து சளி வருது இல்லை, சரி வருது இல்லை, அந்த எச்சி கூட முழுங்கக்கூடாது.
ஆமாம்.
நம்ம ஆளுக்கு ஜூஸ் குடிக்கலாம், நம்ம ஆளுக்கு வந்து ஜூஸ் குடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், சாப்பாடு மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விரதம் இருப்போம்.
ஆ ம் ஆமாம், இளநீ சாப்பிட்லாம், பழம் சாப்பிட்டுக்கலாம்,
பழம் சாப்பிட்டுக்கலாம், உப்பு இல்லாத சாப்பிட்டு அப்படிலாம் இருக்கு.
உப்பு இல்லாத சாப்பிடலாமா?
ஆ ம்
ஆனா அவங்களுக்கு வந்து அப்படி இல்லை, எச்சி கூட முழுங்கக்கூடாது. அந்த சளி எச்சி வரும்ல, அதை கூட பார்த்தீங்கன்னா முழுங்கக்கூடாது.
ஆமாம்.
எச்சி மட்டும் முழுங்கிக்கணும். மிச்சப்படி காலையில வச்சாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கணும். நிறைய பேர் வேலைக்கு போறாங்க இதை வச்சுட்டு.
அதான் அதான் அதான்.
ம்.
பெருசாக ஃபோனெல்லாம் நோண்ட மாட்டாங்க ப்ரோ, ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க, கண்ணியமாக இருப்பாங்க, தேவையில்லாத பேச மாட்டாங்க, கெட்டதை கேட்க மாட்டாங்க, கெட்டதை பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
நல்லா வந்து சுற்றிட்டு இருக்கும் கூட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே குமிஞ்சதெல்லாம் நிமிராமல் தொழுகை, இபாதத்து, நம்மளால் முடிஞ்சது நாலு பேத்துக்கு செய்யறது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ப்ரோ thanks bro.
ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? ஓகே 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 ஓகே, அவ்வளோதான் கான்செப்ட்.
ஓகே தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு தானே ரமலான்? இவ்வளோ தான், இதுதான் கான்செப்ட்.
ஓகே ஓகே, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சரி, நம்ம சாப்பிட்லாங்களா? உள்ளே போகலாம் வாங்க. உங்களை அழைக்கிறதுக்காக பாருங்கள், லவ் பேர்ட்ஸ் கூப்பிட்டுட்டே இருக்கான் பாருங்க உள்ள காக்டெயில்.
டவுசருக்கு மேலே, டவுசருக்கு மேலே தான்.
அப்படி இருக்குங்க. இந்த தம் போடுறதுக்கு பாருங்க, வச்சிருக்காங்க. போட்டு தகிட தகிட. அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு?
ப்ரோ சத்தியமாக வேறு லெவலில் ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது.
ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்கா? வாவ் மக்கள், ஜீரக சம்பா பிரியாணி வாசம் கொளுத்துதில்ல யஸ்வந்து
வேற மாதிரி, வேற லெவலில் மாப்பிள்ள. சீரியஸ்லி வாசத்துக்காகவே
ப்ரோ. அப்போ அந்த யூடியூப் பண்ணுறவங்களுக்கு தான் யூடியூபரோட இது தெரியுது. வேற ஒருத்தர் வந்து டென்ஷன் ஆயிடுவான், அதே ஏங்கடா அப்படின்னு. ஆ போடுங்க ப்ரோ.
ஓகேவா?
ம்
வேற லெவலில்
வாவ் மக்கள்ஸ், யஸ்வந்து ஸ்மெல்.
மாப்பிள்ள. ஸ்மெல்லுக்காகவே இன்னும் 2 கரண்டி சேர்த்து சாப்பிடலாம் மாப்பிள்ள.
ஆ உண்மையாலுமே ஸ்மெல் வேற லெவல் இருக்குல்ல?
சத்தியமாக
சூப்பராக இருக்குது ப்ரோ.
ம்
மக்கள் உங்களுக்கு வீடியோட சவுண்டு மட்டும் தான் காட்ட முடியும், ஸ்மெல்லு காட்ட முடியுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஸ்மெல்லையும் வாஸ்துவமான போய் ஸ்மெல்லை போட்டு காமிச்சிருவோம்.
நெய் வாசம் எப்படி வாஸ்துவமான பேச்சு.
அந்த அளவுக்கு வேற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி.
ஆமாம், பார்த்தீங்களா?
நானும் Ramzan Biriyani சாப்பிட்ருக்கேன். பட் ஒருத்தவங்க வீட்டில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்லேருந்தே சாப்பிட்டதில்ல.
ஸ்டார்டிங்கே பாருங்க.
பார்சல் கட்டு வந்து பாய்ஸ் கொடுப்பாங்க, அதில் சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ
சத்தியமாக வேறு லெவலில் இருக்குது ப்ரோ.
இன்னைக்கு நம்ம லெக் பீஸோடு அடிக்கிறோம், நொறுக்கிறோம்.
வேற லெவலு. லெக் பீஸ் வேறு அடிக்கிறோம் மக்கள்ஸ், நொறுக்கிறோம் வேற மாதிரி. போட்டு
3 கோடி அடிக்கிற
அடிச்சிருவேன். நம்பிக்கை இருக்குது. நீ டீம் வெயிட்டாக தான் போகும்.
சிம்பிள் வேலையை முடிஞ்சா அவர் தட்டில் போட்டு கொடுத்துடலாம்.
நீ கேப்டனா போட்ட ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட் ஆயிடுவான் பாரு.
ஏய்,
நேத்து எப்படி சொல்லி வச்சு அவுட் ஆனானுங்க.
ஓகே சூப்பர் மக்கள்ஸ், ஆரம்பிக்கலாம் ப்ரோ.
ஆரம்பிக்கலாமா? உட்காருங்க ப்ரோ, நான் அப்படியே வைக்கிறேன்.
ஓகே
அதை எடுத்து நடுவில் நம்மளே பார்த்து வச்சுக்கலாம்.
அது நல்லதுதான். நம்ம வீடு ராமாவா? நீ பரிமாறலாம்டா, தப்பு இல்லடா.
எனக்கு பசி மயக்கத்தில் இருக்கேன்டா.
ஏன் பசுமை இருந்தா என்ன?
மக்கள்ஸ், அடுத்து பாருங்க சில்லி.
மத்தியானத்துலேருந்து சாப்பிடாம பாவம்.
ப்ரோ சில்லியில் கம்மியாக வைங்க, பிரியாணி சாப்பிடலாம். இதெல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஐட்டம் தான்.
மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு தான் வந்தேன் அப்படிங்கிறியா?
மாமா இரு மாமா, எல்லாம் வைப்புக்கு வந்துடலாம்.
ஏ மதியானம் இந்த மாதிரி அது கம்மியாக வைங்க இது கம்மியாக வைங்கன்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே நிறைய வைங்கன்னு நான் சொல்லுவேன். சூப்பர், வேற லெவலாக இருக்கு.
சூப்பரு. போட்டு
என்ன போட்டாங்க?
ஒரு ஆள் பெட்டு மேலேயே போட்டுட்டாரு தலைவர் தட்டில்.
ட்ரீம் லெவனில் ஒரு கோடி அடிப்பாங்கிற சபதம் எடுத்துட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு மேலே.
ப்ரோ
ஓ, அந்த 1 கோடி அடிப்பது கெத்தா? அதான் அந்த கெத்தா.
நீங்க வேற ஏன் ப்ரோ?
ரைட் ரைட்.
மக்கள்ஸ் அடுத்து பாருங்க பிரியாணி ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
இந்த குடும்பஸ்தன் படத்தில் சொல்லுவேன்ல, இப்போ பணக்காரன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு.
லெக் பீஸு செம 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 செம. இது போதும் எனக்கு, வேற எதுவும் தேவையில்லை. மக்கள்ஸ் வேற மாதிரி வாசம் சும்மா கொளுத்துது. போதும் ப்ரோ, சாப்பிட்டுலாம்.
சில்லி சூப்பராக இருக்கு ப்ரோ, தரமாக இருக்கு, வேற லெவலில் இருக்குது.
ஆ சில்லி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே,
காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
எல்லாம் பர்ஃபெக்டா? ஓகே மக்கள், அடுத்து பாருங்க பிரியாணி லெக் பீஸு
அருமைடா
நல்லா இருக்குல்ல?
செம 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 செம.
அருமைடா
சூப்பராக இருக்குது.
ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
பாஸ்போர்ட்.
இந்த சில்லியுமே போதும்.
போதும், ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
நம்ம யூடியூப் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சில்லி கடை ஆரம்பிச்சிடலாம்.
யாசர் பிரியாணி கடை சில்லி கடை ஆரம்பிச்சிடலாம்.
அப்படி ஒரு சில்லி பிரியாணி.
என்ன மாமா, மாமா நீ என்ன மாமா கம்பெனியாக விட்டு நீ வாட்டி இருக்குது அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிற?
இல்லை இல்லை, நான் சொன்னதை வச்சு நம்மளால சரி நம்மளே சாப்பிடுங்க அவரே புரிஞ்சுக்கிட்டாரு போல. சாப்பாடு மட்டும் இல்லை, வேற லெவலில் வச்சுட்டாரு.
மாமா சாப்பிடுவோம், கடிச்சு சாப்பிடுவோமா?
ஆரம்பிக்கலாமா?
ம் என்ன மாமா எல்லாம் பீஸாக இருக்கு, வச்சு கொளுத்து.
அந்த வாசம் தான்டா.
இந்தாங்க ப்ரோ தயிர்.
எப்படியா சொந்த
அருமைடா.
அருமைடாவா? ஓகே,
இந்த அரைமீடாவை நினைச்சாவே என் மைண்டு வேற எங்கேயோ போகுது.
அந்த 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 10 கிலோ கறி சொல்லுங்க பாய்ங்க இருக்கா. ஆனால் அந்த டெம்ப்ளேட் ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆனங்கிறதுக்கு இப்போ தான் எனக்கு புரியுது. அந்த டெம்ப்ளேட் ஃபேமஸ் ஆனதுக்கான ரீசனே.
இப்போதான் தெரியுதா
ஸ்மெல் எப்படி இப்படி வருதுன்னு தெரியல.
மாப்பிள்ள? நான் சாப்பிட்றதுக்கு நீ சாப்பிட்டே முடிச்சிட்டியா?
என்னடா மசாலா யூஸ் பண்ணுவாங்க?
சாப்பாட்டில் செண்டு ஊற்றிடுவாங்க.
நீ எப்போ மாப்பிள்ள சாப்பிட்றது?
பிரியாணி மசாலா போடுவீங்களா?
மோசம் இழுக்குது அப்படியே சாப்பிட சொல்லி.
இல்லைங்களா?
பிரியாணி மசாலாக்கு இப்படி வராது.
நாம பிரியாணி மசாலா இல்லை, எல்லாமே ராவா வீட்டில் அரைக்கிறோம்.
அரைக்கிறதா?
நம்ம வீட்டில் அரைக்கிறது, அதனால தான் உங்களுக்கு இந்த டேஸ்ட் வருது.
வீட்டிலே அரைக்கிறீங்க?
பிரியாணி மசாலாவில் இவ்வளோ வாசம் வராது தம்பி, வாய்ப்பே
சரிங்க.
ஏன்னா யாருமே பாய் வீட்டில் வந்து பிரியாணி மசாலா வாங்கவே மாட்டாங்க, அரைக்கிறது தான்.
இல்லை.
ஏன் ப்ரோ மசாலா வந்து அரைச்சே போடுவீங்களா?
ஆமாம் ப்ரோ, நம்ம அரைக்கிறது தானே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நம்மள்ட்ட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம உண்டுதெல்லாம் அரைச்சி போடுறோம். நிறைய அரைச்சி போடுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாசம், இந்த டேஸ்ட் எல்லாமே வருது.
எல்லாமே வருது.
ஆமாம், கடையில் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இல்லை, பாக்கெட் மசாலா அது இதுன்னு போடுறதுனால உங்களுக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட் வரதில்லை.
ஓ ஆ வரதில்லை.
ஆமாம், ஒரு தயிர் சட்னி சாப்பிடுவீங்களா?
ஓகே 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 ஓகே. என்ன ப்ரோ? ஆ ஓகே.
தயிர் சட்னி
ரைத்தா, தயிர் சட்னி. Okay bro.
அருமையாடா.
எப்படி ப்ரோ இருக்கு?
அல்டிமேட்டாக சூப்பர் ப்ரோ, அருமையாக இருக்குது, சூப்பராக.
நல்லா இருக்கா ப்ரோ?
அதான் ஸ்கூல் படிக்கும் போது தான் யோசிக்கிறேன், 5 மணிக்கு மேலே போனால் போதும், லுங்கி மடிச்சு கட்டிட்டு ஒரு பத்தி பத்தி வச்சு பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சோம்னா நல்ல காசு, நம்மளே முதலாளி நம்மளே தொழிலாளிங்கிற மாதிரி.
முடிஞ்சது, அவ்வளோதான்.
கூடிய விரைவில் ஆரம்பிங்க ப்ரோ.
வேற லெவலு.
நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டா ப்ரோ.
ப்ரொமோஷனுக்கு நம்மளே வந்துட்டோம். அப்படி ஒரு பேஸ் வச்சுட்டோம்.
மாப்பிள்ள அப்படியே மைக்க மோ சத்தமாக பேசுங்க. இல்லை மைக் இருக்கு.
அங்கே கேட்குமா ப்ரோ?
பேசுறது சத்தமாக
ப்ரோ வாங்க ப்ரோ.
மோகன் ப்ரோ, என்ன ப்ரோ சைலண்டாக உட்காந்து சம்பவம் பண்ணிருக்கீங்க?
ப்ரோ பீஸ் பாருங்க ப்ரோ.
பேசு.
நல்லா அப்படியே இந்த பிரியாணிக்கு இத்தச்சோட பீஸ் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா உடஞ்சிரும்.
ஆ
நச்சுன்னு ஒரு அப்படியே ஒரு கரெக்டான சைஸ் பீஸ் ப்ரோ. டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா?
கண்டிப்பா. மோகன் ப்ரோ சாப்பிட்ற அழகே தனி.
அல்டிமேட் ப்ரோ. நல்லா வந்து அந்த மசாலாலாம் இருக்குல்ல, மசாலாவெல்லாம் போட்டு இந்த சிக்கனை உள்ளே போட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த மசாலாவிலேயே அந்த கறி ஊறணும்.
ஆமா.
அப்போ தான் வந்து டேஸ்ட்டே வந்து இதில் இறங்கும்.
ம் ம்
அது மாதிரி வந்து மோஸ்ட்டாக யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த பாய் வீட்லேயே பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்பெஷலு. இந்த மசாலாவெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு இந்த கறியை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அந்த மசாலாவெல்லாம் சிக்கனில் இறங்குச்சுனா தான் இது மாதிரி வரும் ப்ரோ. டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி, வேற மாதிரி. இங்க பாருங்க மக்களே, இங்க வேற மாதிரி முடிச்சிட்டாரு.
எல்லாம் சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்ற ஐடியா இருக்கா இல்லையா? ஆரம்பிக்கலாமா மக்களே நம்ம?
அப்படின்னு ஆரம்பமே வைக்கலையே
ஓகே மக்களே, அடுத்து பாருங்கள், நம்ம ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்களேன், சீரக சம்பா பிரியாணி ரைஸில் குட்டி குட்டியாக சூப்பர் சூப்பராக இருக்குது. வித் லெக் பீஸு. அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா சில்லியில் போன்லெஸ்ஸு. வேற மாதிரிங்க. சாப்பிடுமா?
நீங்கள் சொன்னது உண்மைதான். சீரக சம்பா பிரியாணி தான் எப்பவுமே இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்.
ம் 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 ம்
அதனால சீரக சம்பா அரிசி போடுறோம். இது வந்து அரிசி உங்களுக்கு 120 ரூபாய் என்னமோ கிலோ
120 ரூபா.
தம்பி பிரியாணி எப்படி இருக்கு?
ப்ரோ. பிரியாணி அருமையாக இருக்குது. கம்முன்னு கடை போட்டுடலாம் ப்ரோ.
போடலாமா?
உண்மையை தான் சொல்கிறேன் நான்.
பண்ணிடுவோம்.
மக்கள் அடுத்த கட்டமாக ஆரம்பிக்கலாம் வாங்க.
நீங்கள் இந்த ஒரு 2 குண்டாவை மட்டும் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா போதும், நான் உட்காந்து ஓட்டிக்குவேன்.
சார்
ஆமாம், சாப்பிடலாம்டா.
சாப்பிட்டு தான் வரேன். இன்னும் மேனேஜர் கால் பண்ணாமல் இருக்கானே நீ.
ஓகே மக்களே, அடுத்து நம்மளும் சாப்பிட்றோம். First bite bro.
Chase.
Happy Ramzan.
Thanks bro.
Okay
Taste review பண்ணாமல் சாப்பிட்டே இருக்கிறீங்க.
இருங்க ப்ரோ, நீங்கள் அதை மறந்துட்டீங்க.
சாப்பிட்றோம் ரிவ்யூ பண்ணுற டைமை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ப்ரோ. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
மக்களே,
வீக் டைமில் கம்முன்னு ஈவினிங் டைமில் ப்ரோ
வெறும் பிரியாணி சாப்பிட்றத விட அந்த ரைத்தாவை எடுத்து அப்படியே வச்சு
தமிழ்
கடையை போட்டுடலாம் ப்ரோ.
அப்படியே அந்த பீஸு எல்லாத்தையும் வச்சு ஒரு பைட் எடுத்து சாப்பிடலாம் மக்கள். இப்போ சொல்கிறேன் ப்ரோ, தரமாக இருக்குது, தரமாக இருக்குது, வேற மாதிரி.
தரமாக இருக்கு. Thanks bro.
அந்த மொதல் பைட் வச்சு சொல்கிறதான் அது ஒரு குஷியில் சொல்கிறது. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து சொன்ன ஒரு ஆசை ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு பசி வேற.
ஆமாம்,
மொதல் பைட்டில் சொல்கிறது எல்லாமே நம்ம ரெஸ்டாரண்ட்டும் மோனு ஹோட்டலாக சொல்லிட்டாங்க. சரி ரைட், நம்ம நல்லா சாப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்ட்டு.
நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி ப்ரோ? வேற மாதிரி.
நல்ல தரமான பிரியாணி. நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா பண்ணியிருக்காங்க.
சொல்லி மக்களே
வீட்டுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் 2 யூடியூபர் வந்திருக்காங்க. நல்லா கவனிக்கலன்னா எப்படி மக்களே? சொல்லுங்க.
என்ன சொல்கிறான் பாருங்க, அவரை சொல்கிறியே நியாயம் இருக்கு.
ப்ரோ, எல்லாரும் இதுதான் ப்ரோ. மக்கள் இப்போ எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ப்ரோ?
21,000 ப்ரோ, 21,000.
21,000 வந்துட்டாப்ல கிருட்டு கிருட்டுன்னு.
சீக்கிரமா வந்துட்டேன் மோகன்.
மக்கள் சில்லி சூப்பர், வேற மாதிரி.
காரமும் கரெக்ட் பர்ஃபெக்டாக இருக்கேன் ப்ரோ.
அல்டிமேட்டு.
காரம் வந்து நான் தான் டேஸ்ட் பார்த்தேன். இவன் சேர்த்தி போட்டான்னு கேட்டாங்க. வேண்டாம், வெய்ய காலமாக இருக்குது, அதனால இதே போதுன்னு.
இல்லை, பர்ஃபெக்டாக இருக்கு.
அந்த நெய்யோட ஃப்ளேவருக்கு அருமையாக இருக்கு.
உண்மையாலுமே. மக்களே ஓவராலாக
இதே மாதிரி பிரியாணி தான் வீக்லி வீக்லி செய்வீங்களா ப்ரோ உங்கள் வீட்டில்?
பிரியாணி அப்படி தான் செய்வோம்.
வீக்லி வீக்லி இல்லை ப்ரோ, வீக்லி 2 டைம். எப்போ வேணாலும் நான்வெஜ் எடுத்துருவாங்க.
வீக்லி.
வாரத்துக்கு 2 டைம்.
பிரியாணி வந்து நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்னா செய்வோம். ஏன்னா ஆக்சுவலாக நானும் அம்மா 2 பேர் தான் வீட்டில் இருக்கோம், அதனால பெருசாக செய்ய மாட்டோம்.
ஓகே.
ரெகுலராக கிரேவி, சில்லி இதெல்லாம் அடிச்சு நொறுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வெளியே போனால் நம்ம தான் பிரியாணியாக தான் சாப்பிட்றோம் எப்போ பாரு.
கண்டிப்பாக மக்கள் ஓவராலாக தரமாக இருக்கு. நம்மால் வந்திருக்கான், மோனு வேர்ல்டு இருக்காப்புல.
அவர் சாப்பிட்டே முடிச்சிட்டாரு ப்ரோ.
ஆமாம், எல்லாத்தையும் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக அந்த ஒரு மூமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணலாம் மக்கள், சரிங்களா? ஸோ நான் சாப்பிட்டு மீட் பண்ணுறேன். உண்மையுமே ஜீரகசமா பிரியாணி, யாசர் வீட்டு பிரியாணி வேறு மாதிரி சூப்பர்.
போறப்பவும் வேற மாதிரி தான். 2 மாசம் அக்கா விட மாட்டேன், எல்லாத்தையும் ஃபுல்லா நெருப்பி தான் இருப்பானுங்க.
சரிம்மா
தமிழ வேணாமா?
வேணாம் சாமி.
அம்மா இருங்கம்மா, அவருக்கு கொடுக்குற மாதிரி அது நல்லா இருக்கு. ஓகே மக்கள்ஸ், பிரியாணி சாப்பிட்டு முடித்த கையோட
மசாலா
குடுமா குடுமா போய்
நம்ம யாசர் அம்மா வந்து போயிட்டு கடைக்கு போயிட்டு பார்த்தீங்களா இல்லையா, எல்லாத்துக்கும் பன்னீர் சோடா
இன்னும் ஸ்பான்சர் எங்கம்மா? பாட்டில் கிடைக்கலையாம்மா?
அம்மா ஸ்பான்சர்.
பாட்டில் இல்லையா?
இந்தாண்ட
தீர்ந்துருச்சு. அந்த பாட்டில் நோம்புனாலே வித்துருச்சுன்ட்டாங்க.
பாட்டில் இந்த நோம்புக்கு திருப்பி தர மாட்டீங்க, திருப்பி தர மாட்டீங்க.
சூப்பர்.
பாட்டில் நல்லா இருக்கும்டா,
என்னடா கோழி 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 சோடாவா?
வாயிலே சாப்பிடுக்கிறார் தலைவர்.
வாயில வந்த சவுண்ட் அது. ஏன்னா நானும் தான் ஓப்பன் பண்ண, ஓப்பன் ஆக சவுண்ட் வர மாட்டேதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கும் ப்ரோ. இது இந்த பிராண்ட் நல்லா தான் இருக்கு டில்லோ.
கிலோ கொடாரனோட தான் ப்ரோ.
ஆ
சரி, நான் ஃப்ரெண்டு கேமரா வந்துடுறேன். சரி
தமிழ் பிரியாணி விருதியில் அடிக்கிறியா? கொஞ்சம் கிருன்னு இருக்கு,
கம்முனு இருடா.
கிரு கிரு சுரு சுருன்னு இருக்கு. பீடா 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 போட்டா எப்படி சுரு சுரு.
தலைவர் வேற அதிகமாக போட்டு விட்டாப்புல.
சாப்பிட்ற பொறுமையா சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
பொறுமையாக சாப்பிடுவோம்மா. சாப்பிட்டு இங்கே கூட படுத்துட்டு கூட போகலாம்.
ஆ
என்ன மேட்ச் தானே பார்க்கணும்.
படுத்திருந்து காலையில
சாரி ப்ரோ. மாப்பிள்ள ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன், ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன் மாப்பிள்ள.
படுத்திருந்துட்டு காலையில எந்திரிச்சா தமிழ அருண் சார் கூட படுத்து.
ஏய் கம்முனு இருடா.
ஓகே மக்கள்ஸ், வயிறு ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட்டாச்சு. ஐயா நான் ஏன் அங்கே ஓகேன்னா அங்கே ஒரு கேமரா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால சாப்பிட்டு இது பன்னீர் சோடா யாசர் அம்மா ஸ்பெஷல். ஓகே குடிக்கலாம். சேஸ் ப்ரோ.
அதெல்லாம் முடிச்சுட்டானுங்க, எல்லாம் ஆர்வத்தில் இருக்கானுங்க, ஃபுல் ஃபார்மில் இருக்கானுங்க.
முடிச்சே விட்டாங்க.
பன்னீர் சோடா எப்பயுமே நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்லாவும் இருக்கும் உனக்கு செரிமானமும்.
என்ன கேட்பேன்னு சொல்லுவாப்ல.
செரிமானம் ஆகும்.
மாப்பிள்ள பன்னீர் சோடா எப்படி இருக்கு எல்லாமே?
உனக்கும் பிடிக்குமா?
எனக்கும் பிடிக்கும்
ப்ரோ கொஞ்சம் வயிற்றுல இடம் இருக்க மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்சம் தலையெல்லாம் உள்ள நெப்பலாமா இருக்குது.
ப்ரோ. அப்புறம் வீடியோவில் தொப்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும் ப்ரோ. அங்கே ஒருத்தர் என்ன சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவர் என்னன்னு கேளுங்க.
விடுங்க, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
ஒரு 6 அமர் சாப்பிட்டு இருக்கிறார். சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆறு அமர சாப்பிட்றாரு
பசீர் பாய் வீடு உங்களை அன்போடு வரவேற்கிறதுன்னு. தமிழ் நல்லா இருக்கா?
சிறப்பு மக்கள். ஒரு அருமையான ரமலான் பெருநாளாக
இலையறத கூட மூடி வச்சு ட்ரை பண்ணுவார், தட்டை மூடி வைக்க முடியாது.
உண்மையை என்ன?
இந்த 2025 எனக்கு எசுக்கு அமைஞ்சிருச்சு. என்ன சார் வித் நம்ம மோனு வேர்ல்டு.
கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் எனக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் மாப்பிள்ள. ஃபஸ்ட் டைம் ஒருத்தங்க ரம்ஜான் வீட்டில் போய் சாப்பிட்றலாம் ஃபஸ்ட் டைம்.
நானும் வீட்டுக்கு போகிறது ஃபஸ்ட் டைம் தான்.
கேஸ் ஒன்னால இது நல்லா நிறைவேறி கண்டிப்பாக.
ஆமாவா?
ஓகே,
ப்ரோ. நிறை குறை ஏதாவது?
நம்ம எலக்ட்ரீஷியன் வேலைக்கு போகணும் பஸ்ஸில்
நிறை ப்ரோ, ஃபுல்லாக நிறை.
ஆல்வேஸ் சூப்பர்.
நமக்கு டைமிங் இல்லை ப்ரோ. டைமிங் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா தாளிச்சா அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணிருக்கலாம்.
சொன்னாப்ல தாளிச்சாலாம் பண்ணியிருப்போம் ப்ரோ, கொஞ்சம் டைமிங் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல.
இதுவே பயங்கரமாக இருக்கும்.
இதுவே சூப்பர் மக்களே, இதுவே போதும், அதுவே போதும், அதுவே போதும், அதுவே.
பரவாயில்ல, சில்லியில் வச்சு அதே போதும் ப்ரோ. கடிச்சிக்க சில்லி, தயிர் பச்சடி போதும், கரெக்டாக இருக்கும்.
அது இல்லாமல் அம்மா ஒருத்தவங்க தான் கூட சப்போர்ட் பண்ணி தான் செஞ்சிருக்கலாம்.
ஆ
நம்ம வெளியே போயிட்டு வந்ததே மத்தியானத்துக்கு மேலே, அவங்க ஒரு ஆள் எவ்வளோ செய்வாங்க.
ப்ரோ சிறப்பாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா எந்த குறையும் இல்லை.
அதுக்கு தான் கல்யாணம் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாத்துக்கும் thanks bro நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு.
நீங்கள் என்னை கூப்பிட்டதுக்கு thanks bro.
ஆமாம் ப்ரோ.
ஏன்னா இல்லைன்னா நானும் அம்மா ரெண்டு பேர் தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். இன்னைக்கு எல்லாரும் வந்து தான் கல கல கலன்னு இருக்கு வீடு.
கலகலன்னு இருக்கு. கூடிய விரைவில் திருமணம் பண்ணி மாமியார் வீட்டோட சாப்பிடுவீங்க ப்ரோ, கவலைப்படாதீங்க.
ஐ மீன் நடந்துடும் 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 வாய்ப்பு
நடந்துரு நடந்துரும்.
இல்லை அப்புறம் மேரேஜ்
இருக்கும்.
அதான் வரிசையா இருக்காள் ரயில் வண்டியாட்ட வரிசையா பண்றதுக்கு
உங்கள் மேரேஜ் உங்கள் யூடியூப் சேனலே விளாகாக போட்டுருங்க ப்ரோ.
போட்டுடலாம் விடுங்க, அவ்வளவுதானே.
நம்ம மோகன் உள்ள இருக்காரு.
இன்னொரு கண்டென்ட்டுக்கு அடுத்த கண்டென்ட் ரெடி.
அவர் அதுக்குள்ள பெரிய
பாக்கு போறீங்களா ப்ரோ? ரோஜா பாக்கு, நிஜாம் பாக்கு.
இல்லை,
படிக்கிற பசங்க பாக்கு வெத்தலையெல்லாம் போட மாட்டாங்கப்பா.
அவ்வளோதான் ப்ரோ. நச்சுன்னு வயிறு நம்பிருச்சு, மனசு நிறைஞ்சிருச்சு.
மனசு நிறைஞ்சிருச்சு, நிம்மதியாக தூங்கலாம்
போய் படுத்தா தூக்கம் நச்சுன்னு வரும்ல.
எப்படி வரும்?
உங்கள் ஸ்டைலாட்ட ஜம்முன்னு.
ஜம்முன்னு.
நீங்க தான் 3 கோடி ட்ரீம் லெவன் வேற போட்டிருக்கீங்களா?
அது அவரு நான் படுத்துருவேன், தோத்தாலும் ஜெயிச்சாலும் தூங்கு. ஏன் தமிழே? ஏன்னா அவனுக்கு தானே போட்டிருக்கு, உக்காந்து ஒட்டிட்டு போயிடுச்சு. சீக்கிரம் சாப்பிடு தம்பி.
உடன் வீடியோ முடிக்காமல் இந்த வீடியோவை மேலும் மணக்க செய்ய.
பிரியாணி மணத்தை விட அதிகமாக இருக்கிறது எதுவும் இருக்காது.
ஆமாம்,
ஆனால் நம்மளே நம்ம அவங்க ஸ்பெஷல் அத்தர் ஒன்று வச்சிருக்காரு, தூக்குற மாதிரி ஒரு அத்தர் வச்சிருக்காரு.
அத்தர் வச்சிருக்காரு. அப்புறம் வாங்கி போடுங்க. அத்தர் போடுறதே ஒரு ஒரு கலை.
இது ஒரிஜினல் அத்தர். இங்க பாருங்க எவ்வளவு டார்க்கா இருக்கு பாத்தீங்களா, தேன் மாதிரி கையில.
ஒரிஜினல் ஆமாம்.
நம்ம மற்ற இடத்துல வேணா டச் பண்ணி தொட்டு பாருங்க.
அப்படியே விட்டுது மாப்பிள்ள.
ஒட்டுதா?
இப்படி இப்படி தேய்ச்சி தேய்க்கணும்,
கையில் ரெண்டு கையில தேய்ங்க, ரெண்டு கையில
அப்படியே சுட்டுன்னு இருக்கும்.
ஆ
தேய்ங்க, ரெண்டு கையில தேய்ங்க.
அப்படி தேய்ச்சி போடுங்க.
தேய்ச்சிக்கோ, அவ்வளோதான்.
ஆ
ஆக்சுவலாக ஆனால் அத்தர் எப்படி போடணும்னா, அத்தர் கழுத்து காட்டுங்களே. ஆக்சுவலாக இங்கே கொஞ்சோண்டு தேய்ச்சி
ஓ ஓ
காதுக்கு பின்னாடி பண்ணுவோம்.
அப்படி இப்படி தேய்ச்சி விட்டு இங்கே இந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கனால நல்லா ஸ்மெல் வேக்க வேக்க வந்துட்டே இருக்கும்.
பயங்கரமாக
ஹெவியாக இருக்குது. ஏன்னா 360 கிட்டத்தட்ட ஒரு 10 அத்தர் நான் வச்சிருக்கேன்.
ம் ம்
எல்லாமே காஸ்ட்லி. பாட்டில் ஒவ்வொன்றும் 700 ரூபா, 800 ரூபா இந்த மாதிரி.
ம் ம் இது வந்து மெடிசன் மாதிரி இது.
இல்லை ப்ரோ, அத்தர் வந்து நல்ல நறுமணம் தானே உங்களுக்கு.
ம்
தொழுவு போட்டு போகிறப்பவும் சரி, இப்போ நான் வேலைக்கே போகிறேன் மார்க்கெட்டிங் அப்படின்னா என் பைக்கில் இருக்கும்.
ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கும் ப்ரோ, அவ்வளோதான்.
ம்
நிறையா ஃப்ளேவர் வச்சிருப்பேன் இந்த அத்தர்.
ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கும் அத்தர்.
ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கு. ஓ
இந்த மாதிரி 3 மணிக்கு வீட்டில் எல்லாம் பைக்குள்ளே அங்கங்கே நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் அத்தர்.
ம் ம் ம்
நல்லாயிருக்கும். நிறைய ஃப்ளேவர் இருக்குது. இப்போ எடுத்தோன்னே நம்ம வந்து ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு இது பிடிக்குமா பிடிக்காதுன்னு தெரியல, வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு பிடிச்சாதான் வச்சுக்க முடியும், இல்லைன்னா இல்லை.
ம்
ப்ரோ. இதில் இந்த பிஸ்கட் ஃப்ளேவரு, இந்த பாய்சன்
அதுவும் ப்ரோ நிறைய அத்தர் இருக்குது அப்படின்னா
பிஸ்கெட்ஸ் இருக்குது.
ஃப்ளேவர்லாம் போட்டிருக்காங்க.
காஃபி கொட்டை இருக்குங்கள, அதை மோந்து பார்த்துட்டு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளேவர் ஒரிஜினல் ஃப்ளேவர் தெரியும். நிறைய இப்போ ஒரு கடைக்கே போகிறோம் அப்படின்னா நிறைய அத்தர் இருக்கும், எந்த ஃப்ளேவர் வாங்குறது ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ நம்ம திடீர்னு பார்த்தா அப்போ காஃபி கொட்டை இருக்கும் அங்கே, அதை ஸ்மெல் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அதோட ஒரிஜினலாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஒரிஜினலானது கிடைக்கும். ஓ ஓகே, தெரியும்.
அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
ஓ பரவாயில்லையே, நல்ல பாயிண்டாக இருக்கு.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு, கை காட்டுங்க.
கண்டிப்பாக உயிர் கொடுப்பான்னு சொல்ல மாமா கை மாமா
ஆனால் அத்தர் இப்படி தான் தேய்க்கணும்.
இப்படி
அப்படியே தேய்ச்சிங்கன்னா சட்டையில் ஒட்டிக்கும், காரம் போகாது.
கார ஒட்டிக்கும்.
ம் ஓ கார் அது.
அந்த கரை மாப்பிள்ள
இங்கே ஒன்று தேய்ப்பாங்க, இந்த ரெண்டு கழுத்துக்கிட்ட. ஏன்னா இந்த இடம் வேக்கும், ரத்தோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால.
ஓ
அப்புறம் இந்த இடத்துல தேய்க்கலாம், இந்த மணிக்கட்டு இந்த இடத்துல இங்கே ரெண்டும் தேய்ச்சோம்னா நமக்கு ஹீட்டாக ஹீட்டாக ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக
கை உள்ள. ஆ ஆமாம், தேய்ச்சதுக்கப்புறம் தான் அந்த இது ஆரம்பிக்குது,
ஒரு
ம்
ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, அது ஒரு நறுமணம் ஆரம்பிக்கிறது.
ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்குது அத்தர்ஸில்.
வெரைட்டி இருக்குது. அதான் அதான்
இதில் என்னென்னா அப்படியே இருக்கும் மாப்பிள்ள. நம்ம நார்மலாக பாடி ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணோன்னு ஏன் போய் இது வந்துட்டு அப்படியே லாங் லாஸ்டிங்காக இருக்கும் டே
ம்
லாங் லாஸ்டிங்
ஃபுல்லாக.
அதான் கரெக்ட். லைக் பண்ணி பழகிட்டோம்னா நமக்கு அத்தர் தான் போடணும்னு தோணும்.
அத்தர் தான் பெட்ரு. ஆ
போடணும்னு
அது எந்த மாத்திரம்
நான் பழைய ஆஃபீஸில் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கான். எங்கே கடை பார்த்தாலே என்ன எடுத்து எடுத்து கடையில் எடுத்து ரெண்டு பாட்டில் வாங்கி பாக்கெட்டில் போட்டு போயிடும். சும்மா தான் யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணாலே வாங்கி வச்சுக்குவேன் எல்லா தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ஒரு பாசிட்டிவா இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம போறோங்கிறப்ப நம்ம வந்தோம்னா இந்த ஒரு சில அத்தர் பர்டிகுலரா நீங்க இந்த மாதிரி பேர் தெரியும் எனக்கு. இந்த மாதிரி ஒரு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கிராஸ் பண்ணி போனா ஏ கேசவன் போறா அப்படியா இருக்குது கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம அத்தரை வச்சு நம்மளை கண்டுபிடிப்பாங்க யூனிக்கா.
அதான் சூரியவம்சம் படத்தில் பார்த்துருக்கியா? மறிக்குழந்து.
மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து அத்தர். அதே தான்,
நம்ம ஊருக்குள்ளேயே மறிக்குழந்து செட்டு போகிறது நீ மட்டும்தான்.
அதே கான்செப்ட் தான்.
ஓகே மக்கள், ஃபைனலாக ஜம்முன்னு சாப்பிட்டு கும்முன்னு மன நிறைவாக இருக்கிறோம். என்ன ப்ரோ ஓகேயா? யஸ்வந்த் வந்து
ரொம்ப நேரமாக சாப்பிட்டேன், மறக்க முடியாமல் மறந்துட்டு இருக்கேன். அவ்வளோ சாப்பிட்டேன்.
யஸ்வந்துக்கு இந்த ஊரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். பட் ஆனால் வந்திருக்க மாட்டாப்புல. சரி வாமாப்புல நமக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு.
ஆனால் நிறைய பிளான் இருந்துச்சு. யாசர் என்ன மத்தியானம் ஃபோன் பண்ணி வாங்க ப்ரோ சாப்பிட்டு பக்கத்தில் ஆறு காவேரி ஆறு வந்து இந்த வீட்டுக்கு உள்ளே போனால் அங்கே தான் மக்கள் இருக்கு, அங்கிட்டலாம் போயிட்டு கொஞ்சம் ஜாலியாக வைப் பண்ணலாம் அப்படின்னாப்புல.
ஆறு பக்கத்துலேயே தான் இருக்கு. சூப்பராக இருக்கும்.
நான் கொஞ்சம் வந்தால் லேட்டாக வந்துட்டோம். அப்புறம் அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. மொத்தத்தில் ஓவராலாக சூப்பர் மக்கள்ஸ். இது எதிரே பார்க்கல இந்த 2025 இப்படி அமையும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் bro. Happy. Okay ஓகே,
happy bro, நீங்களாம் வந்தால் தான் ஹாப்பி.
ஈத் முபாரக் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஈத் முபாரக்,
ஈத் முபாரக்,
எயிட் முபாரக்.
ரம்ஜான் வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஓகே, டக்கு டக்குன்னு சார்ஜ் குறையுது. சரி ஓகே மக்களே, bye bro, bye bro, bye bro, okay bro, bye bro.
Bye bro, bye bro, bye bye.